மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் லைவ்ல ஒரு டாஸ்க் வந்திருக்குது. அந்த டாஸ்க் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அன்சீன் ப்ரோமோவும் ஒன்று போட்டிருக்காங்க, அந்த ப்ரோமோவை பற்றியும் பார்த்துட்டு கானா வினோத் இன்னொரு அஃபிஷியலான வீடியோ விட்டிருக்கார். ரசிகர்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டும் வச்சிருக்கார். சில விஷயங்களை கிளாரிஃபையும் பண்ணியிருக்கார். அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து சபரியோட அம்மாவும் ஒரு வீடியோ வெளியிட்டு சில பல விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இப்போ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க மக்களே. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 19 பேர் இருக்காங்க இல்லையா? 19 பேரை 8 ஜோடிகளாக, 2 2 ஜோடிகளாக பிரித்து விட்டு 3 நபர்கள் ஜட்ஜாக போயிட்டு ஒரு கோல்கேட் ஒரு இது ப்ரொமோஷன் டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாரும் அந்த கார்டன் ஏரியாவில் உட்காந்து ரெடி ஆகிட்டு அதுக்கான ப்ரொமோஷனுக்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது தற்போதைய லைவ் நிலவரம். ஓகே, அடுத்து அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆச்சுன்னு இல்லையா? அன்சீன் ப்ரோமோவில் என்னன்னா, ஸோ டைட்டில் வின் பண்ணால் ஒவ்வொருத்தர் ஸ்பீச் பேசுவாங்களே, அந்த ஸ்பீச்சை ஒரு ப்ரோமோவாக போட்டிருக்காங்க. அதில் ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். உங்களுக்கு எப்படி தோணுது அந்த ஆர்டரை பார்த்து அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம லைவ் விஷுவல்ஸோட ஆர்டர் என்னன்னா, Sabari first, Vikram second, Aurora third, fourth வந்து திவ்யா. இது லைவ்ல நடந்த விஷுவல் ஆர்டர். ஆனால் ப்ரோமோல எடிட்டர் ஒரு ஆர்டர் போட்டிருக்காப்பல. அந்த ஆர்டர் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, first Vikram, second Aurora, third வந்து திவ்யா, ஃபோர்த்து சபரி அப்படின்ற ஆர்டர்ல முடிச்சிருக்காங்க. இந்த ஆர்டருக்கும் இந்த ஆர்டருக்கும் டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்குல்ல, எதுவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து சபரியோட அம்மா இருக்காங்க இல்லையா? சபரியோட அம்மா சபரிக்கு வாக்கு கேட்டு ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் என் பையனுக்கு சப்போர்ட் பண்ணதை தாண்டி இப்போ ஒரு விதமான சப்போர்ட் கொடுங்க, அவன் ரொம்ப நல்ல பையன்தான், இப்போ வெளியே இருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய உதவி இதெல்லாம் பண்ணியிருப்பான், அவன் நார்மலாகவே அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லி சில விஷயங்களை சொல்லி வீடியோ போட்டு ஓட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி எடிட்டிங் டீமும் பயங்கரமாக வேலை பார்த்து சபரிக்கு வீட்டுக்குள்ளே அந்த சாண்ட்ராக்கு ஹெல்ப் பண்ணார்ல, அதை அழகாக போட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அது கேட்கறது தப்பு கிடையாது. ஸோ நான் பையனுக்கு அம்மா கேட்காம வேறு யாருங்க கேட்கறது? நடந்ததை வச்சு தானே கேட்குறாங்க, அது தப்பே கிடையாது. அந்த ஒரு வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் வேற லெவலாக போயிட்டு இருக்கு. அடுத்து கானா வினோத் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதில் ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் பாதம் தொட்டு நன்றி சொல்றேன், பாதம் தொட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போதே அதை பண்ணார். ஸோ இதை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணல இந்த மனுஷன். எந்த இடத்துல போனாலுமே சொல்லும் போது, ஒரு பேசும்போது கூட அந்த இடத்துதால அவங்க நமக்காக ஓட்டு போட்டிருக்காங்க, என்னை காப்பாத்தி இவ்வளவு தூரம் எடுத்துன்னு வந்திருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல இந்த நன்றியை சொல்லி தாங்க ஆரம்பிக்கிறார். அது ஒரு பயங்கரமான குவாலிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வீக்கெண்ட் எபிசோட்ல ஸ்டேஜ்லையுமே ஒரு 2-3 வாட்டி சொல்லிட்டு அங்கே விழுந்தே விழுந்துட்டார் கீழே இறங்கும் போது. இப்போ இந்த வீடியோலும் ஆரம்பிக்கும் போதே இதை சொல்லி ஆரம்பிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு. அதில் குறிப்பா குடும்பத்துல ஒருத்தரா என்னை பார்த்தீங்க, எப்படி குடும்பத்துல ஒருத்தரா உங்களுக்குள்ள வாழ்ற ஒருத்தரா என்னை பார்த்தீங்க, இதுக்கெல்லாம் நான் எப்படி கைமாறு பண்ண போறேன், என்ன பண்ண போறேனே தெரில. ஸோ இந்த அளவுக்கு பார்ப்பீங்க, இந்த அளவுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பீங்க நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ஆனா இப்போதாங்க நான் வெளியே வந்து வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஸோ வெளியே வந்தவொடனே வீடியோஸ், இந்த ஜாக்லின் கூட கொடுத்த இன்டர்வியூவும் வீடியோ பார்க்காத கொடுத்த இன்டர்வியூ தான். இப்போதான் வந்து ஒரு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். சத்தியமா மனசார சொல்றேங்க, இவ்வளோ பேர் ஓட்டு போட்டு இருக்கீங்களா எனக்காக, இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களான்றது அந்த வீடியோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. இதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றதையும் சொல்றாரு. அது தப்பா ரைட்டா, நான் பொட்டி எடுத்தது தப்பா ரைட்டா சரியா தவறான்னு எனக்கு தெரில. வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், மன வருத்தப்பட்டேன். ஸோ அந்த பொட்டியை எடுத்ததே தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி ஃபீல் பண்றாரு. அது தப்பா ரைட்டான்னு தெரில, பட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதை பேஸ் பண்ணி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு, ஏன்டா இப்படி பண்ணமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. மற்றபடி உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்குறேன். ஸோ அந்த பணப்பொட்டி எடுத்தது நிறைய பேர் அப்செட் ஆயிட்டாங்க, ஏன்னா நீங்க எடுத்தீங்க, எதுக்கு எடுத்தீங்கன்ற மாதிரி நிறைய பேர் போன வாரம் சென்சேஷனாக இருந்துச்சுல, அந்த வகையில நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டார். ஓகே, அடுத்து இதுதான் என்னதான் வீக்கெண்ட்ல கிளாரிஃபை பண்ணாலும் குறும்படத்தை போட்டாலுமே சில பேர் இன்னுமே சில பேர் அது அவங்க தான் பண்ணாங்க பண்ணாங்கன்னு பேசு பொருளாக ஆயிட்டு இருக்காங்களே. அப்போ ஓப்பனா சொல்றாரு, பொட்டி எடுத்தது சக போட்டியாளர்கள் மேல பழி வருது அப்படிலாம் கிடையாது, என் மனசார தான் எடுத்தேன், யாருமே இது பண்ணல, யார் சொல்லியும் நான் பொட்டி எடுக்கல, எனக்கு தோணுச்சு நான் எடுத்தேங்க, என்னோட விஷயம் தான், எந்த சக போட்டியாளருக்கு மேல பழி போடாதீங்க, பழி வரக்கூடாது அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு. நான் தான் உண்மையா எடுத்தேன், நானே உண்மையா எடுத்தேன்னு கிளாரிஃபை பண்றாரு. எத்தனை வாட்டி சொன்னாலும் கானா வினோத் அவர்களே அவங்க திருந்த மாட்டாங்க. உண்மையான உங்களுடைய ஃபேன்ஸா இருந்தாலும் உண்மையான நீங்க சொல்றதை நம்பக்கூடிய நபர்களா இருந்தாங்கன்னா அதை வந்து அக்ரி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க சொல்றதை நம்ப கூடாத ஆட்களா இருந்தா எப்படி அப்படின்றதான் தோணுச்சு. ஸோ இப்ப இந்த இடத்துல அவரே ஒத்துக்கிறாரு, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அப்ப அவரை நம்பணும்ல. ஆனா அவரை நம்ப மாட்டாங்க, கானா வினோத்தோட ஃபேன்ஸே கானா வினோத்தை நம்ப மாட்டாங்க, ஆனா மத்தவங்களை நம்புவாங்க. நல்லா இருக்குல்ல, அவர் சொல்றதே நம்பலன்னா என்னன்னா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, என்னால மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு பாதிப்பு வரக்கூடாது. எப்படி என்னால மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு பாதிப்பு வரக்கூடாது, என் மேல எப்படி என் மேல அன்பில் தவறாக பேச வேண்டாம், என் மேல இருக்கிற அன்பால மற்றவங்களை தவறாம பேச வேண்டாம், பேசக்கூடாது. ஏன்னா சில பேர் அதை பண்றாங்க, உடனே ஸ்லட் ஷேம் பண்றது, அபியூசிவா பேசுறது, பல விதமான கமெண்ட்டை பாஸ் பண்றது. அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு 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 கண்டஸ்டன்ஸ் நம்மள ஏதாவது ஒன்று சொல்லிட்டானோ இது பண்ணிட்டானோ டேரக்டா அபியூஸ் பண்ண போயிடுறது, இல்லைன்னா வந்து அசிங்கமா பேச போயிடுது. ஏன்னா ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் டிபேட்டுக்கு வர மாட்டாங்க. சோசியல் மீடியால பிரச்சனை இப்போ என்னதான் இருக்குன்னா, ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் பேசலாம் வாங்கப்பா அப்படின்னா அந்த பாயிண்ட்டுக்கு வர்றதே கிடையாது. நீ ஒன்று சொல்லிட்டியா நான் ஒன்று அபியூஸ் பண்றேன், நான் ஒன்று சொல்லிட்டேன் உன்னை நான் அபியூஸ் பண்றேன்ற மாதிரி மாத்தி மாத்தி இப்போ அபியூசிங்ல தான் போயிட்டு இருக்கே தவிர்த்து ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷன், ஹெல்த்தியான வாக்குவாதம் மாதிரி நடக்குதான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அது மேலும் மேலும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த சீசனே டாக்ஸிக்ன்றதால, சீசன் மட்டும் டாக்ஸிக் இல்லடா, இங்க சப்போர்ட்ன்ற பேர்ல ஒரு சில மெஜாரிட்டி ஆஃப் the நபர்களும் டாக்ஸிக்கா இருக்காங்க. அதுல நல்ல மனிதர்களும் உள்ளார்கள், அதுல டாக்ஸிக்கா பேச அபியூஸ் பண்ற நபர்களும் இருக்காங்க. ஒவ்வொரு குரூப்லயும் சொல்றேன், பர்டிகுலரி அந்த குரூப்புன்னு சொல்லல. ஒரு இப்ப ஒரு 4 ஃபேன் குரூப் இருக்குன்னா 4 ஃபேன் குரூப்லயும் நல்லவங்களும் இருப்பாங்க, இந்த மாதிரி அபியூஸ் பண்றவங்களும் இருக்காங்க. அதனால நான் வந்து பர்டிகுலர் இவங்கள சொல்றேன்னு இல்லை. ஸோ அதுல என்ன சொல்ல வராங்க, எது சொல்றாங்கன்ற கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கிட்டு பண்ணா நல்லா இருக்கும். இதை சொல்ல வரேன் ஜென்ரலா. ஏன்னா நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடணுங்க. ஒருத்தரை பார்த்து இப்படி ஒரு இது ஜென்ரல் மக்களே, நான் பர்டிகுலர் குரூப்புன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறேன், ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஒருத்தரை போய் சொல்கிறோன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம சொல்லுவோம், நான் அவன் தானே பாதிக்கப்படுறான், பிரச்சனை கிடையாதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் அதே வார்த்தை நமக்கு வரும்போது நமக்கு ஹர்ட் ஆகும்ல. அப்போ நமக்கு ஹர்ட் ஆகுதுன்னா அந்த வார்த்தையை நம்ம இன்னொருத்தனை பார்த்து சொல்லக்கூடாதுன்ற ஒரு பேசிக் கிரைட்டீரியா வேணும். அதை கூட சில பேருக்கு புரியாம இந்த சோசியல் மீடியாவில் நடக்கிற அக்கிரமங்கள் இருக்கே எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி இது வந்து யார் வின் பண்ணாலும் சந்தோஷம் தான். அந்த வீட்டில் யார் வின் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஸோ மக்களை சம்பாரிச்சு தாங்க எனக்கு பெரிய வெற்றி. எனக்கு டைட்டிலை விட இதுதான் பெரிய வெற்றியா இருக்கு. என்னுடைய பிறந்த நாளைக்கு கானா கலைஞர்கள் நிறைய பேர் கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. நிறைய குழந்தைகள் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போய் சாப்பாடு போட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இப்போ மனம் குளிர பேசுறேன். எனக்கு டைட்டில்லாம் முக்கியம் கிடையாது, உங்களை மக்களை சம்பாரிச்சு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நான் மேலும் மேலும் பணத்தை சம்பாதிக்கிறேன் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருந்தார். நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கறது. ஓகே, இது ஒன்று. அடுத்து நான் சிம்பிளாக ஜென்ரலாக ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். யாரையுமே அப்யூஸ் பண்ணாதீங்க மக்களை. அப்யூஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ அநாகரிகமான வார்த்தைகள் பேசுவதோ அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அது நமக்கு வராத வரையும் நமக்கு ஏதாவது ஒருத்தர் சொன்னால் கோவம் வருதுல்ல, அப்போ நீங்கள் இன்னொரு வார்த்தைகளை சொல்லி அவங்கள ஹர்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் கோவம் வருதுல்ல. ஸோ நமக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுது, நமக்கு ஒரு விஷயம் வலிக்குதுன்னா அதை நமக்கு பார்த்து மற்றவங்களுக்கு பண்ணாமல் இருக்கணுன்றதான் பேசிக். அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். இதில் வந்து நான் யாரையோ பர்டிகுலர் நபரை தாக்குவதுன்றதுல சோசியல் மீடியாவில் ஜென்ரலாக இருக்கிற நபர்களை பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.